It's about சினிமாவில் இந்த இப்படி என்ன நிமிஷம் பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வர்ஷினியும் முத்துக்குமரனுக்கும் இடையில ஒரு கான்வர்சேஷன் நடந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்து வர்ஷினிக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஃபர்ஸ்ட் வர்ஷினி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து பெருசாக பேசலாம் வந்து தெரியாது அப்படின்னு சொல்லி. அது நம்மளுக்கே வந்து பார்க்கும்போதே தெரியுது அவங்க பேசுகிறதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முத்துக்குமரன் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாரு. ஸோ அதெல்லாம் லேர்னிங் தான். இப்போ நீங்கள் வந்தப்போ வந்து எப்படி பேசுனீங்க, இப்போது எப்படி பேசுனீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ எப்பயுமே வந்து நம்மளுக்கு ஒரு விஷயத்த வந்து நீங்கள் தெரியாதுன்னு சொல்லி நீங்கள் உணர்ந்துட்டீங்கல்ல, அப்போவே வந்து நீங்கள் அதை கற்றுக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு விஜய் சேதுபதியும் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும்போது வந்து எனக்கு தெரியாது அப்படின்னா தெரியாதுன்னு சொல்ல நம்ம பழகிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம அது அடுத்தடுத்து லேர்ன் பண்ணிக்கிட்டு நம்ம போய்கிட்டே இருப்போம். ஸோ இப்போ எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்தோம் அப்படின்னா ஒரே இடத்துல தான் வந்து இருப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்போ இந்த ஒரு டாஸ்கில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வேக்கப் கால் மாதிரி தான். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பதவி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த ஒரு பதவியில் இருக்கும்போது நீங்கள் அதை எப்படி ப்ளே பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து மக்கள் வந்து பார்ப்பாங்க. ஸோ மக்கள் வந்து சும்மாலாம் வந்து முன்ன மாதிரி வந்து ஒரு 10 வாரம் இருக்கலாம், அதுக்கப்புறம் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கண்டஸ்டன்ஸ் யோசிச்சுட்டு வருவாங்க. இப்போல்லாம் அதுக்கெல்லாம் வழியே கிடையாது. நீ விளையாடுறியா வச்சுப்பாங்க, இல்லையா உடனே தூக்கிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களை நம்பி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்கள், மற்றதெல்லாம் நீங்கள் விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அதில் 100% கொடுங்க, அதுக்கப்புறம் மக்கள் மற்றதெல்லாம் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்தது வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ முத்துக்குமரனோட ஸ்பீச்சே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குது. அதை கேட்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாகவும் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்ப மோட்டிவேட்டிங்காகவும் வந்து செம்மையாக வந்து பேசுகிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல வந்து நிறைய பேர் டவுனாக இருக்கும் போதும் இந்த மாதிரியான வார்த்தைகள் சொல்லும் போது கேட்கும் போது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த ஒரு கான்வர்சேஷன்லேயே வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வெஞ்சன்ஸ் இல்லை, மக்கள் வெஞ்சன்ஸ் இல்லை அப்படின்னாலே ஒருத்தரை கொண்டாடுவாங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க இருந்துட்டு வந்து ஆமாம் எனக்கெல்லாம் அது கிடையவே கிடையாது சுத்தமாக, அதனால தான் வந்து சுனிதா போடுறாங்க அப்படின்னு சொல்லி சுனிதாவை வந்து ரெஃபர் பண்ணி சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு சுனிதாவுக்கு வந்து வெஞ்சன்ஸ் இருந்தனால தான் மக்கள் அமிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து ஆமாம் சுனிதாவுக்கு வெஞ்சன்ஸ் அப்படின்னு அந்த இடத்துல முத்து சொல்லாமல் அந்த இடத்துலையும் வந்து சூப்பராக ஒரு பாயிண்ட் சொன்னார். என்ன அப்படின்னா எல்லாமே இந்த கேமுக்காக தானே. ஸோ இந்த கேமில் வெஞ்சன்ஸ் இருக்கும், வன்மம் இருக்கும், எல்லாமே இருந்துட்டு தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து முத்துக்குமரன் சொன்னது பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்களில் வந்து கண்டினியூவாக வந்து அவர் பேசும்போது ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருக்கார். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் ஃபர்தர் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.